உலக தமிழர்களின் உள்ளங்களின் உயிர் தோழன் நமது சுதேசி முரசு.
அனைத்திந்திய விவசாய மற்றும் தொழிலாளர்கள் சங்கத்தின் சார்பில் திருப்பூர் மாவட்ட பல்லடம் கே ஐயம்பாளையத்தில் மின்சார கட்டணம் குறைக்க கோரி துப்பாக்கி சூட்டில் உயிர் நீத்த விவசாய தியாகிகள் சுப்பையன் மற்றும் முத்துக்குமாரசாமி ஆகியோர்களின் 52ஆம் ஆண்டு நினைவு தினத்தை அவர்களுடைய நினைவு ஸ்தூபியில் நிறுவன தலைவர் திரு ஜி.கே. விவசாயமணி என்கிற ஜி. சுப்பிரமணி அவர்கள் தலைமையில் மலர்வளையம் வைத்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். பின்னர் மாலை 5 மணி அளவில் பிரெச் வே காலனியில் உள்ள தலைமை அலுவலகத்தில் மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் சங்கத்தின் சார்பில் தியாகிகளுக்கு ஒரு நிமிடம் மெளன அஞ்சலி செலுத்தப்பட்டது. தமிழக விவசாயிகளின் பல்வேறு கோரிக்கைகளை பற்றி இக்கூட்டத்தில் பேசினர். பின்னர் சங்கத்தின் பொறுப்பாளர் திருமலைச்சாமி அவர்கள் பிறந்த நாள் விழாவை கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. மாவட்ட கிளை, ஒன்றியம், நகராட்சி மற்றும் சங்க உறுப்பினர்கள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். திருப்பூர் செய்திகளுக்காக சோ. முத்தழகர்.
மாதிரி நம்ம சங்கத்தை ஆரம்பிக்கல. நம்ம ஒரு 20 லட்சம் பேர் எடுத்துக்காட்டா தொடர்ந்து நம்ம ஒரு
வேண்டும் என்று அவர்களிடம் இருகரமும்
தியாகம்னா என்ன, அந்த தியாகத்தை எப்படி நம்ம கற்றுக்கொள்ள
சொல்லக்கூடிய வரிகள் பார்த்தீங்கன்னா, நினைவு அஞ்சலி, நினைவுகளை மீட்டெடுக்க கூடியுள்ளோம், எதிர்கால சந்ததிக்கு தெரியப்படுத்த கூடியுள்ளோம், விவசாயிகளின் சாதனைகளுக்கு மலர் தூவ தூவியுள்ளோம்.
சங்கத்தை சார்ந்த உறுப்பினர்கள், பொதுமக்கள், எல்லா நிர்வாகிகளுமே அலைகடலென திரண்டு போனோம். பெரும்